திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். யோகா தியான முறையில் கும்பகத்தில் பார்த்துட்டு வரோம். இந்த அடுத்த வரிசையாக நம்ம அடுத்த வகையாக நம்ம பார்க்க போகிறது மூர்ச்சாகும் கும்பகம். இந்த மூர்ச்சாகும் கும்பகம் என்பது சித்தாசனத்திலிருந்து மழை பெய்யும் போது ஏற்படும் சத்தத்தை போன்ற சத்தம் வரும்படி சுவாசத்தை உள்ளே உள்ளே வாயினாலும் மூக்கினாலும் இழுத்து கும்பகம் செய்து முகவாய் கட்டையை மார்பில் அணைத்து, அதாவது கீழே வச்சுக்கணும். முகவாய் கட்டையை மார்பில் அணைத்து கொண்டு கும்பகம் செய்து முடிந்து மெதுவாக சத்தம் அதிகமில்லாமல் சுவாசத்தை விட வேண்டும். இப்படி செய்து வரும்போது மூச்சை ஏற்படும் மூச்சை ஏற்பட்டு விடுமானால் இந்த கும்பகம் சித்தியடைந்து விட்டது என்பது அடையாளமாகும். இது சில காலங்கள் பயிலிய பின் இரண்டு காதுகளையும் அடைத்து கொண்டு கும்பகம் செய்ய வேண்டும். லேசான சுவாசத்தை வலது இடது நாசிகளில் சுவாசிக்கும் சத்தமானது வலது பக்க சுவாசம் இடது பக்கம் இடது காதுக்கும் இடது பக்க சுவாச ஓசை வலது காதுக்கும் கேட்கும் வரை அபியாசம் செய்து வர வேண்டும். இந்த கும்பகம் சித்தியானால் லோகவசிய சித்தி கிடைக்கும். துஷ்ட மிருகங்கள் எல்லாம் உங்களை கண்டவுடன் ஒதுங்கிவிடும். விஷம் தீண்டி மயக்கமுற்றவரை எழுப்பும் சக்தியும் கிடைக்கும். உடல் யவ்வனமும் அடையும். ஒரு மாதம் இந்த கும்பகம் இருந்தால் மிருக்தியை ஜெயிக்கலாம். அடுத்து வந்து ஒரு வருடம் நின்றால் கிழவனும் குமரனாவான். மூன்று வருடம் நின்றால் திருடு திடீர் மரணம் நேராது. பத்து வருடம் நின்றால் நினைத்தது நடக்கும். இதுபோல கும்பகத்தின் சக்திகள் அபரிவிதமானது. கேவல கும்பகம் என்பது சுவாசத்தை வெளியேற்றி உள்ளே இழுக்காமல் அப்படியே முடிந்தவரை இருப்பது. ரேசகம் என்பது வெளியேற்றுதல், அதன் பின் சுவாசத்தை உள்ளே இழுக்காமல் வெளியே கும்பகம் நிறுத்துவது கேவல கும்பகம் ஆகும். அதன் பின் பூரிப்பது, அதாவது சுவாசத்தை உள்ளே இழுப்பது, உள்ளே இழுத்து சுவாசத்தை நிறுத்தி கும்பகம் செய்வது. இரண்டு வகையான கும்பகங்கள் தெரிந்து கொண்டீர்கள். மேலே இரண்டில் கேவல கும்பகம் வெளியே நிறுத்துதல், அதாவது வெளியே விட்டுட்டு நிறுத்தணும். அர்த்த கும்பகம் என்பது உள்ளே நிறுத்துதல். கேவல கும்பகம் இடைவிடாது ஒரு நிமிடம் முதல் மூன்று நிமிடம் வரை வெளியே சுவாசத்தை நிறுத்திவிடுவது ஆற்றலாகும். கேவல கும்பகத்தை முந்நூறு வினாடி நிறுத்தி பழையவருக்கு எல்லா சக்திகளையும் கிடைக்கும். யோக சாஸ்திர நூல் கூறுகிறது. அத்தர் கும்பகத்தை விட கேவல கும்பகம் மிகவும் சிறந்தது என்னும் சுக பிரம்மரிஷி யோக நூல் கூறுகிறது. இது போன்ற யோக அபிஷேகங்கள் ஈடுபட்டவர்கள் பச்சரிசி கோதுமை ஆகாரம் உட்கொள்வது உடலுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். மேலும் வெண்ணெய், பால், தேன், சர்க்கரை இவை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். அடுத்து தாரணை.
பிரத்யாகாரம் என்பது முப்பது நிமிடம் முப்பது நிமிடம் சுவாச பந்தம் செய்ய வல்லமை படைத்த பாத்திரத்தில் ஐம்புலன் செயலற்று மனம் சலனமில்லாமல் இருப்பதாகும். ரசகும்பகம் அம்சம் செய்து பழகி வர வேண்டும். அமைதியான ஒரு இடத்தில் இருந்து சுவாசனம் உட்கார்ந்து புருவ மத்தி பார்வையை வைத்து பத்து நிமிடம் இருக்க வேண்டும். சுகாசனத்தில் இருந்து நாசி நுனியை பார்வை நிறுத்தி பத்து நிமிடம் வரை இருந்து பிறகு அபியாச காலத்தை அதிகரித்து கொண்டே வர வேண்டும். சொன்ன ஆசனத்தில் இருந்து பிர பிரணவத்தை கண்டத்தில் நிறுத்தி ஆயிரத்தி இரநூறு தடவை உச்சரித்து பூரித்து கும்பித்து ரேசித்து பழகி வர வேண்டும். இது சில காலம் பழக வேண்டும். தாரணை என்பது சுவாச பந்தம் செய்து அசையாது நிறுத்தி மனதை ஒரு இடத்தில் லயித்து இருக்கும்படி செய்தலாகும். இதுபோன்று தாரணையில் இருக்கும்போது மனதில் இரண்டாயிரம் தடவையில் உச்சரித்து கொண்டு லய அதில் லயித்து இருக்கலாம். நாசி நுனியில் நாட்டம் வைத்து ஒரு நாழிகை நேரம் சுமாராக முக்கால் மணி நேரம் அப்படி அசைவின்றி உட்கார்ந்து பழகியிருக்க வேண்டும். புருவ மத்தியிலும் ஒரு நாழிகை நாட்டம் வைத்து அசையாமல் உட்கார்ந்திருக்க பழகிருக்க வேண்டும். தியானமாவது இந்திர சலனத்தை நிறுத்தி மனநிலைப்பட்டு இரண்டு நாழிகை வரை சுவாசத்தை பந்தம் செய்து அசையாமல் இருந்து வந்தால் ஆத்ம தரிசனம் அடையலாம். அதற்கு சுகாசனத்தில் இருந்து கொண்டு பத்தாயிரம் தடவை பிராணத்தை பிரணவத்தை உச்சரித்து கொண்டு பார்வையை புருவ மத்தியில் வைத்து இருக்கவும். அதாவது பிரணவ மந்திரத்தை அந்த ஆயிரத்தி இரநூறு, இந்த ஆயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி சொல்லிட்டு வராங்களா, அந்த பிரணவம் அஞ்சு முதல் பத்து நாளைக்கு வரை புருவ மத்தியில் நாட்டம் வைத்து மேலே சொன்னது படி இருக்க வேண்டும். பத்து முதல் இருபது நாளைய வரை புருவ மத்தியில் நாட்டம் வைத்து இருக்கும் நிலையை அடைந்து விட்டால் எல்லா விதமான சக்திகளையும் கிடைக்கும். சமாதி நிலை என்பது யோக சுவாச பந்தம் செய்து வெயில், மழை, நீர், காற்று ஆகியவை பாதிக்கப்படாமல் உணர்வற்ற நிலை, அதாவது நிகர் விகல்ப சமாதி, அதாவது அசைவற்று இருத்தலாகும். இது கடைசி நிலையாகும். கேவல கும்பகத்தில் அசைவற்று நிகர் நிகர்வில்ப சமாதியில் இருப்பது. இரண்டு லட்சம் பிரணவ உச்சரிப்பில் லயித்து சமாதியில் இருப்பது. கண்டத்தில் பிரணவத்தை நிறுத்தி புருவ மத்தியில் பார்வையை நிறுத்தியிருக்க வேண்டும். மூணு, அஞ்சு, பத்து நாட்கள் வரை சுவாச பந்தம் செய்திருக்க வேண்டும். இந்த அந்த மாதிரி எந்த கெடுதியும் ஏற்படாது. சர்ப்பம் தீ தீண்டினாலும் விஷம் ஏறாது. ஜலத்தில் எத்தனை காலம் இருந்தாலும் ஒன்றும் தெரியாது. ஆகாரம் தேவையில்லை, மழை வெயில் தேவையில்லை. எப்போதும் சமாதியில் இருந்து யோகி எழுந்தி வருகிறாரோ அப்போது இருதய கமலம் விரிந்து நாடிகள் சலமுண்டாகி சுவாசம் திரும்பி இந்திரியங்கள் தம் வேலையை தொடர்ந்து செய்து வர ஆரம்பிக்கும். அதாவது அப்படியே இருக்கும். சமாதி என்பது மன உடல் சம்பந்தமற்று பிரம்மஸ்வரூபத்தில் இருப்பதாகும். இதில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஐந்து வித தேகம். இந்த ஐந்து வித தேகத்தில் நம்ம அடுத்த பகுதியாக பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.